சொன்னார்கள். அந்த நந்திகேஸ்வரத்தில் இருக்கிற அந்த பெருமான் நந்திகேஸ்வர பெருமான், அம்மை பெயர் சவுந்தராம்பிகை. அந்த சவுந்தராம்பிகை வேண்டி எங்க பாட்டி தவம் இருந்தாங்களாம், ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்னு. முதல்ல ஆண் குழந்தை பிறந்தது, சரி ஒராவது பெண் குழந்தையா இருக்கட்டுமேன்னு சாமியை வேண்டிக்கினாங்களாம். ஆனா அம்மாவுக்கு எங்க பாட்டிக்கு கடைசியா பிறந்தது பையனா பிறந்துச்சு, அதுவும் பையனா பிறந்துச்சு. அதனால எங்க அப்பா பாட்டி வந்து எங்க தாத்தாவும் பாட்டியும் சரி ஏதோ பரவாயில்ல அது இறைவன் திருவருள் அப்படின்னு சொல்லி அந்த அந்த குழந்தைக்கு மூன்றாவதாக அந்த சித்தப்பாவுக்கு சவுந்தராம்பிகை பேரையே சவுந்தரராஜன் என்று வைத்தார்கள். எங்க அப்பாவுக்கு பேர் நடராஜன், எங்க பெரிய அப்பாவுக்கு பேர் தேவராஜன். எல்லாம் ராஜ குடும்பமா இருக்கணும்னு எங்க தாத்தா தேவராஜன், நடராஜன், சவுந்தரராஜன் என்று வைத்தார். அதுக்கப்புறம் எங்க சித்தப்பாவுக்கு பேர் முருகவேல்னு மாற்றம், பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எங்க அப்பா முதல் முதல்ல மறைமலை அடிகளை வந்து பல்லாவரத்துல வந்து அவர் குடியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுலயே குடி வந்துட்டார். அங்கதான் அவர் முதல் முதல்ல அம்பலவான பெருமானை எழுந்தருளை செய்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல அவர்களே திருவாசக வேள்வி செய்து அங்கே கும்பாபிஷேகம் செய்து வைத்தார். முதல் தமிழ் வழிபாடு மீளப்பெற்ற நாள் அந்த நாள். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு அப்படித்தான் தொடங்கி வைத்தார். அவர் எங்க அப்பா வந்து முப்பத்தி எட்டுல முப்பத்தாறு முப்பத்தேழு அந்த காலகட்டத்தில் மறைமலையடிகளாரை முதல் முதல்ல சந்திக்க போகிறார். இயல்பாகவே எங்க குடும்பம் ரொம்ப ஆன்மீகத்தில் இருந்த குடும்பம். எங்க தாத்தா நல்ல தேவாரம் பாடுவார். அவருக்கு தமிழ் தெரியும், தாய்மொழி என்பதனால தெலுங்கு படிச்சுக்கினார். அப்புறம் ஆங்கிலமும் கொஞ்சம் படிச்சார், வடமொழியும் கொஞ்சம் தெரியும் அவருக்கு, நாலு மொழி தெரியும் அவருக்கு. அதனால அவருடைய அந்த தகுதி கருதி அவரை மணியக்காரர் என்று அந்த ஊர்ல அவர் பதவி போட்டார்கள். எங்க தா-, எங்க நாங்க தறி நெய்கிற குடும்பம், எங்க தாத்தாவுக்கு தறி நெய்ய தெரியாது. அதனால எங்களுக்கு அந்த தொழில் இல்லாம போச்சு. அவர் வந்து ஜூரரா இருந்தார், அதாவது ஜட்ஜி போல இருப்பாங்க, ஜூரர்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரி பல பதவிகள் இருந்தார். இயல்பாகவே தமிழ் குடும்பம்னால வீட்டுல வந்து எங்க அப்பாலாம் சிறு வயசுல இருக்கும் போதே தேவாரம் பண்ணாதான் அன்னைக்கு காலையில் சிற்றுண்டி, கொஞ்ச நேரம் சாமி கிட்ட தேவாரம் படிச்சுட்டு வரணும், அப்பதான் சிற்றுண்டி என்று சொல்லி பழக்கப்படுத்தியவர். அதனால இயல்பாகவே சைவ உணர்வு உண்டு. அது தமிழனாக பிறந்தனால தமிழ் உணர்ச்சியும் உண்டு. அதனால மறைமலையடிகள் பெரிய தமிழறிஞர் வந்திருக்கிறாரு, அவரை போய் பார்க்கணும்னு சொல்லி எங்க அப்பா முதல் முதல்ல அவரை போய் பார்க்கிறார். அப்படி பார்த்தபோது ஒரு பெரியவரை பார்க்கிறோம், அதனால ஒரு இவர் கொஞ்சம் க-, அப்பவே கவிதை எழுதுவார். எங்க அப்பா படித்தது பள்ளி இறுதி தேர்வு தான், எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவார்கள், அதுதான் படித்தார். இருந்தாலும் அந்த தமிழ் ஆற்றல் இயல்பாக இருந்ததுனால நல்ல கவிதை எழுதுவார். அவர் கவிதை வடிவில ஒரு கடிதம் எழுதி திருமுகப்பாசுரம் எழுதி அடிகளிடத்துல கொடுத்து காலில் விழுந்தாராம். அடிகளார் அதை படிச்சு பார்த்து, ரொம்ப அழகா எழுதியிருக்கீங்களே, சங்க இலக்கிய நடை போல உங்கள் நடை இருக்கிறது, என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாராம். நான் பள்ளி இறுதி வரை படித்திருக்கிறேன், தமிழ் இயல்பாக எனக்கு தரும், அதனால கொஞ்சம் கற்றுக்கொண்டேன்னு சொன்னபோது ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறீங்க, உங்க பேர் என்னன்னு கேட்டாராம். நடராஜன் சொன்ன உடனே சொன்னாராம், என்ன நல்ல தமிழ் பேசுறீங்க, நல்ல தமிழ்ல பாடல் எழுதுறீங்க, பெயர் மட்டும் வடமொழியா இருக்கிறது என்று அடுத்த நிமிடம் அடுத்த நொடி உங்கள் பேர் இனி ஆடலரசு என்று சொன்னாராம். அப்படித்தான் எங்க அப்பாவுக்கு பெயர் மாற்றம் பல்லாவரம் மாளிகையில மறைமலையடிகளை முதல் சந்திப்புல நடந்தது. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு எங்க அப்பா எங்க சித்தப்பாவை கூட்டு போனாராம். எங்க சித்தப்பா நான் சவுந்தரராஜன் கூட்டு போனாராம். கூட்டு போன போது அவர்கிட்டயும் அவர் பார்த்துட்டு பேசிட்டு எல்லாம் கேட்டுட்டு உங்க பேர் என்னன்னு கேட்டபோது சவுந்தரராஜன் சொன்ன உடனே, அது என்ன சவுந்தரராஜன் வடமொழி பேர் உங்களுக்கு, இன்று முதல் உங்கள் பெயர் முருகவேள் என்று பெயர் மாற்றம் செய்தாராம். அதுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் தெரியும் எங்க சித்தப்பாவுக்கு. சவுந்தரம்னா அழகு, அழகுன்னா முருகு, ராஜன்னா அரசு, அரசுன்னா வேள், அதனால முருகவேள் என்று அந்த பெயரையே தமிழ் படுத்துகிற ஒரு பேராற்றல். எந்த பெயர் வடமொழி பெயராக இருந்தாலும் அதை அப்படியே தமிழ் பெயராக மாற்றம் செய்து சூட்டுகிற ஒரு வல்லமை பெற்றவர் மறைமலை அடிகளார். அப்படி பல அன்பர்களுக்கு அவர் பெயர் சூட்டியிருக்கிறார். அதனால இந்த தலத்துக்கு முதல் முதல்ல நான் முதல்ல ஒரு முறை நம்ம கோயம்பேட்டில் இங்க சங்கலிங்கர் ஒரு அன்பர் இருக்கிறார், அவர் கூட வந்தபோது ஒரு முறை இந்த கோயில் அவர் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி போற போது இந்த கோயிலுக்கு வந்தேன். அப்ப திருப்பணிலாம் நடக்காம இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்ப பார்த்தா இந்த லவபுரீஸ்வரர் படி சவுந்தராம்பிகைன்னு போட்டிருந்தது. எங்க ஊர் நந்திவரம் சவுந்தராம்பிகை நினைத்துக் கொள்வேன். அதனால இந்த அம்பிகை மேல எனக்கு கொஞ்சம் அன்பு அதிகம். ஏன்னா எங்க பாட்டி வந்து எங்க கும்பிட்டு வழிபாடு செய்தோம்னா நாங்களும் அங்க பலகால் சென்று வழிபாடு செய்திருக்கிறோம். என்னுடைய தந்தையார் ஆளரசையா அவர்கள் எல்லா கோயில்களையும் திருவாதிரை தொடங்கணும்னு சொன்னார். திருவாதிரை வழிபாடு தொடங்கணும், ரொம்ப முக்கியம். திருவாதிரையில எல்லாருக்கும் தெரிஞ்சது மார்கழி மாசம் வருகிற திருவாதிரை, ஆருத்ரா என்றதுக்கு பெயர். நல்ல திருவாதிரை விழா என்பதை ஆருத்ரான்னு மொழி மாற்றம் செய்து விட்டார்கள். அவருக்கு வந்து இந்த எல்லா இடங்கள்லையும் இந்த இந்த திருவாதிரை வழிபாடு செய்யணும்னு எண்ணி சென்னையில பல கோயில்கள்ல தொடங்கினார். அது அப்படியே தொடங்கின இடத்துல ஒண்ணு நந்திவரம் கோயில். எங்க எங்க ஊர்ல வந்து எங்க குடும்பம் வந்து பெரிய குடும்பம், எங்க தெரு இப்போ இருக்கிறாங்க, எங்க ஊர் சொந்தக்காரெல்லாம் இருக்கிறாங்க அந்த ஊர்ல. அதை வந்து இந்த செங்குந்தர் இனத்தை சார்ந்தவர்கள். அந்த ஆண்டுதோறும் வருகிற அந்த திருவாதிரை நாள் மார்கழி திருவாதிரை விழாவை எங்க குடும்பத்தின் சார்பில் இன்னைக்கு நாங்க செய்து வருகிறோம். அப்பெல்லாம் தொழுப்புலயே நடராஜரை அலங்காரம் பண்ணி அதுதான் அலங்காரம் பண்ணி அதை தான் வீதி வலம் கொண்டு வருவார்கள். எங்க அப்பா வந்து இந்த திருவாதிரை வழிபாட்டை தொடங்கினார். எனக்கு ஆண்டு சரியா நினைவில்லை, ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அவர்கள் நடராஜர் திருமேனி ஒன்றை அந்த கோயிலை எழுந்தருள செய்ய வேண்டும் என்று அவர் ஏற்பாடு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு அறிக்கை போட்டு ஊர் முழுவதும் கொடுத்து, எங்க வீட்டுல இருக்கிற வெள்ளி பாத்திரம், செப்பு பாத்திரம், பித்தளை பாத்திரத்தெல்லாம் கொடுத்து, அதே மாதிரி ஊர்ல மக்கள் நிறைய கொடுத்து, சுவாமிநாதர் சுவாமி என்னது?
இப்ப முருகன் தலம் ஒன்று இருக்குல்ல, சுவாமிமலை. சுவாமிமலையில இருக்கிற ஒரு அறிஞர்கிட்ட, ஒரு ஸ்தபதி கிட்ட சொல்லி அதையெல்லாம் உருக்கி வார்த்து ஒரு அருமையான அம்பலவாணரை செய்தார். இப்ப பாத்தீங்கன்னா அந்த கோயில் ரொம்ப அழகா இருக்கும். இப்படி நல்லா இவ்வளவு உயரத்துல இருக்கும். ஏறக்குறைய இந்த உள்ள இருக்கிற இன்னும் கொஞ்சம் உயரம் இருக்குன்னு நினைக்கிறேன். பக்கத்துல அருமையா சிவகாமி தாயார், அந்த பக்கம் மாணிக்க வாசகர். அந்த மூன்று திருமேனிகளையும் அவர் ரொம்ப அழகா செய்து வைத்து அதிலிருந்து இந்த தொடுப்பு வைக்காம இதை சாமியே அலங்காரம் பண்ணி கொண்டு வருகிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு ஏற்பட்டது. அந்த திருவாதிரை விழா இன்றைக்கும் நந்திபுரத்துல மார்கழி திருவிழா நடைபெறுகிறது. அந்த அம்பலவாணர் கொண்டு வந்த பின்னால அவர் வந்து அந்த அர்ச்சனை, தமிழ் அர்ச்சனை என்று திருவாதிரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று விரும்பி ஒவ்வொரு மாதமும் மாத திருவாதிரையில அங்க வழிபாடு நடத்தினார். ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலம் எனக்கு தெரிஞ்சு அவர் தொடர்ந்து போய் கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலம் அடியேன் தொடர்ந்து அந்த வழிபாட்டுக்கு மாலை நேரத்தில் நடக்கும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல அலுவலகம் முடிச்சுட்டு நேரா நந்திவரம் போய் அந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பெரிய புராணத்துல ஒரு ஒரு நாயன்மாரா சுருக்கமா சொல்லி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சுண்டெல்லாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு நான் திருப்பி சென்னைக்கு வந்துடுவேன். அப்படி ஒரு பதினைந்து ஆண்டு போனேன். அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வந்து அங்கேயே குடியேறினார். நந்திவரத்திலே வீடு கட்டி குடியேறினதுனால அவர் தான் அந்த வழிபாட்டை தொடர்ந்து பார்த்து கொண்டார். இப்பொழுதும் திருவாதிரை மாத திருவாதிரைக்கு அவர் செல்லுகிறார். அப்படி அந்த திருவாதிரை வழிபாடு எல்லா கோயிலும் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். பல இடங்களில் தொடங்கி வைத்தார். அது சில இடங்கள் நடைபெறுது, சில இடங்கள் நடைபெறலை. கோவையில ஒத்தக்கால் மண்டபம் என்று ஒரு தலம் இருக்கிறது. அங்கதான் கோவை வசந்தகுமார் அவர்களுடைய வீடு பக்கத்துல கற்பகம்.
கற்பகம் யூனிவர்சிட்டி பக்கத்தில் யூனிவர்சிட்டி பக்கத்தில்.
அந்த இடத்துல அந்த கோயில்ல நாங்க தீக்கை செய்யறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தான் நாங்க பழக்கம். கற்பகம் நம்ம வசந்தகுமார அப்பதான் பழக்கம். அப்படியே தொடர்ந்து அந்த பழக்கம் இன்று வரையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பா அப்பா ஒரு நாள் அவங்க வீட்டில் தங்கி இருக்கும்போது சொன்னாரு, மாதந்தோறும் திருவாதிரை வழிபாடு செய்யணும், இந்த கோயிலில் நீங்க செய்யணும் என்று கேட்டுக்கொண்டார். அப்புறம் ஒரு முறை திருவாதிரை அன்னைக்கு ஏதோ ஒரு மாத திருவாதிரையில அப்பாவும் நானும் போய் அங்கே தங்கி அதை தொடங்கி வைத்தோம். இன்றைக்கும் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வெத்தல ரெண்டு இருக்குமா வெத்தல.
அப்படி திருவாதிரை வழிபாடு ரொம்ப சிறப்பு என்று சிவாலயங்கள்ல பிரதோஷம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு திருவாதிரை வழிபாடு முக்கியம் என்று சொல்லி அந்த திருவாதிரை வழிபாட்டுல எல்லா
இருக்குமா இருக்குமா போதுமா? அம்மா தட்டில் இருக்கு.